அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்துவமான 7 மந்திர ஆயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எனக்கு எந்த அமலுமே பலன் கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட அரை மணி நேரத்தில் பதில் கிடைக்கக்கூடிய அற்புதமான சக்தி மிகுந்த 7 வசனங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய அனைத்து தேடல்களுக்கும் இது தீர்வு தரக்கூடியது. அதாவது ஒரு சில அமல்கள் ஏதாவது சில விஷயங்களுக்கு மட்டும் அது ரொம்ப பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த அமல் எல்லா தேவைகளையுமே உள்ளடக்கியது. எல்லா தேவைகளுக்குமே இதை தாராளமாக நம்ம செய்யலாம். இதற்கென நிறைய சிறப்புகள், நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நேற்று எனக்கு ஒரு பெரிய தேவைக்காக இதனுடைய சிறப்புகளை நான் படித்து பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சனால நான் இதை முன்னிட்டு நேற்று ஒரு தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் மக்ரிபுக்கு கேட்டேன். இஷாவுக்குள்ளே எனக்கு அல்லாஹ் அந்த துஆவை கபூலாக்கி கொடுத்தான். இந்த மாதத்தின் பரக்கத்தினாலேயோ அல்லது இந்த ஆயத்தினுடைய ரஹ்மத்தினாலேயோ எனக்கு என்னன்னு தெரியல, ஆனால் உடனே அல்லாஹ் என்னுடைய தேவையை அங்கீகரித்து கொடுத்தான். இன்னும் இதனுடைய சிறப்புகள், இதனுடைய வஜீஃபாக்களை கேட்கும்போது இதற்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது, இதையே நம்ம இவ்வளோ நாள் நம்ம ஓதாமல் விட்டோம் அப்படிங்கிற பெரும் கவலையே வந்துருச்சு. அந்த அளவு இது ஒரு பலன் தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் இதை ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களோட பெரிய தேவைகளையுமே உடனடியாக அங்கீகரித்து தருவான். இப்போ ஒவ்வொரு தேவைக்கு, ஒரு சில முக்கியமான தேவைகளுக்கு எத்தனை முறை ஓதலாம், எப்படி ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு, இப்போ அவசர தேவைக்கு நம்ம எப்படி ஓதலாம், நான் எப்படி ஓதனேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு 7 வசனத்தை நம்ம ஒரு தேவைக்காக நம்ம ஓதணும் அப்படின்னா 7 தேவைகள் உடனடியாக நமக்கு நடந்து முடியுமா? எந்த அளவு ஒரு பெனிஃபிட் பாருங்கள். இன்னும் இந்த ஒரு வசனத்தை நீங்கள் ஒரு பெரிய தேவை நடக்கணும் அப்படின்னு 7 நாள் தொடர்ந்து ஒரே இடத்துல, அதாவது நீங்கள் எந்த இடத்துல உட்கார்ந்து ஒவ்வொரு நாளும் ஓதுறீங்களோ அந்த இடத்த மாற்றாமல் கிபிலாவை முன்னோக்கி இந்த ஆயத்தை 7 நாள் 7 முறை, அதாவது 7 ஆயத்தையுமே நீங்கள் ஒவ்வொரு முறை ஃபுல்லாக முடிச்சுட்டு மறுபடியும் இதே போல் 7 முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அந்த பெரிய காரியம் உங்களுக்கு 7 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நடந்து முடியுமா? அடுத்தது பெரும் கடன் வச்சுருக்கிறவங்க பெரும் கடன் நீங்கிறதுக்கு இது ரொம்ப இலகுவாக உங்களுக்கு வழிகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த 7 ஆயத்தை நீங்கள் 333 தடவை ஆரம்பத்திலையும் முடிவிலையும் இன்ஷா அல்லாஹ் தருதே இப்ராஹிம் செலவாத்தை நீங்கள் ஓதிட்டு இதை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா பெரும் கடனையும் உங்களுக்கு வெகு விரைவாக அதை லேசாக்கி தர்றான். இது ரொம்ப ரொம்ப நற்செய்தியான ஒரு விஷயம். இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களோட கடனை முழுவதுமாக நீக்கி தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட வசனம்.
இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த வசனத்தை கணவனும் மனைவியும் இரவுல 7 முறை, அதாவது 7 வசனத்தையும் சேர்த்து நீங்கள் 7 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா கேட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா. இன்னும் தொழில் தேடிட்டு இருக்கக்கூடியவங்க, இன்னும் சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலை சரியாக கிடைக்கல, கிடைச்ச வேலையிலையும் வருமானம் பத்தலை, அதாவது பண தேவை உடையவங்களுக்கு இது எந்த அளவு பலனளிக்கும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் தினமும் ஃபஜர்ல நீங்கள் 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ உங்களுக்கு ஒரு நேரத்தை முடிவு செஞ்சு அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஆயத்தை கணக்கின்றி நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா கணக்கின்றி அல்லாஹத்தால செல்வத்தை கொடுப்பானா. செல்வம் வரக்கூடிய எல்லா வாசலையும் உங்களுக்கு திறந்து வைத்து நீங்கள் எதிர்பார்க்கறத விடவும் உங்களுக்கு அதிகப்படியான வருமானத்தையும் லாபத்தையும் அல்லாஹ் கொடுப்புவானா. எனவே உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு அதிகப்படுத்தி கொள்ளுங்க உங்களோட நேரத்தை அப்படின்னு சொல்லப்படுது. எனவே பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய கணவனுடைய தொழிலில் பரக்கத் கிடைக்கணும், உங்களுடைய பிள்ளைகளுடைய தொழிலில் பரக்கத் கிடைக்கணும், இன்னும் உங்களுடைய குடும்பத்தில் செஞ்சிட்ருக்கக்கூடிய தொழில் அல்லது வேலை விஷயம் இது எல்லாத்துலேயுமே பரக்கத்து அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஜர்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி அந்த நேரத்தில் இந்த ஆயத்தை கணக்கின்றி ஓதுங்க, அல்லாஹ் கணக்கின்றி உங்களுக்கு கொடுப்பான். அடுத்தது மிக முக்கியமான ஒரு தேவை, அதாவது நம்மள பலரும் சந்திக்கக்கூடிய ஒரு அவசியம். இன்னும் இப்போது கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் மனசுக்கு பிடிச்சவங்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, என்னுடைய கணவனுக்கு எனக்கும் இடையில நிறைய பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, நாங்கள் பிரிந்து வாழ்கிறோம், நாங்கள் விரும்பக்கூடிய நபர் எங்கள் மேலே அன்பாக இல்லை, குடும்பத்துக்குள்ளேயே நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் ஓடிட்டுருக்கு, இது சரிவர எங்களுக்கு ஒரு நல்ல வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா பலருடைய தேவை மற்றவர்களுடைய அன்பை எதிர்பார்க்கறது. அப்படி நீங்கள் யாருடைய அன்பையாவது இதை எதிர்பார்த்து நீங்கள் ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் உட்கார்ந்து நீங்கள் 1111 முறை இதை நீங்கள் ஒரே இருப்பில் ஒரே எண்ணத்துக்காக ஒரு நபரை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்காக நீங்கள் ஓதி அவங்களுடைய புகைப்படம் இருந்தது அப்படின்னா அவங்க மேலே ஓதுங்க. அல்லது அந்த நபரே உங்கள் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே ஓதி ஊதிடுங்க. அல்ல ஊத முடியலை அப்படின்னா தண்ணியில் சாப்பாட்லையாவது ஓதி ஊதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க உங்கள் மேலே பிரியமாக இருப்பாங்க. அதாவது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த முறையை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இன்னும் தூரமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய படங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுடைய படத்தின் மேலே ஊதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க, அல்லாவே இந்த நபருடைய அன்பு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு. கண்டிப்பாக அல்லாஹ் அதை உங்களுக்கு நசீபாக்கி தருவான். இன்னும் எதிரிகளுடைய பிரச்சனை நீங்கிறதுக்கு, ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறதுக்கு, இன்னும் சூனியம் இது போல விஷயங்கள்லேருந்து பாதுகாப்பு பெறதுக்கு 7 மக்ரிப்ல இந்த 7 வசனத்தையும் நீங்கள் 70 முறை ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா அவங்கக்கிட்ட இருந்து எல்லாமே உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பான். எந்த ஆபத்துமே உங்களுக்கு வராது. இப்போது என்னுடைய தேவை, அவசரமான தேவைக்கு நான் எத்தனை முறை ஓதுனேன் அப்படின்னா, நேற்று மக்ரிப்ல இந்த வசனத்தை 17 முறை ஓதுனேன். இஷாவுக்குள்ளே அல்லாஹ் எனக்கு பதில் கொடுத்தான். எனவே நீங்கள் இப்போ ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இதற்கு நேரம் என்பது கிடையாது, எந்த நேரத்தில் வேணாலுமே ஓதிக்கலாம். அதுவும் நம்ம புனிதமான ரமலான் மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமுமே நமக்கு பரக்கத்தான். இந்த நிமிஷம் நீங்கள் ஓதுங்க, அரை மணி நேரத்தில் உங்களுக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும். இந்த அமலை அவ்வளவு எளிதாக யாருமே செய்ய முடியாது. ஏன்னா இதெல்லாமே ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் யாருக்குமே அந்த அளவுக்கு கொடுத்துட மாட்டான். இதை ஓதக்கூடிய ஒவ்வொருவருமே அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதுறோம், அதுவும் சிறந்த வசனங்களை, சில நபிமார்களை குறிப்பிட்டு அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடுத்த அருட்கொடையை நம்ம திரும்ப சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நமக்கும் நிறைய அருட்கொடைகளை கொடுப்பான். நமது தேவையும் அல்லாஹ் நிமிஷத்தில் கபூலாக்கி தருவான். இப்போது அந்த சிறப்பு மிகுந்த 7 திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் என்ன, அதை எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் சலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய 7 சலாம் ஆயத். இதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு சலாம் கொண்ட ஒரு ஆயத்தை நம்ம ஓதுனாலே நமக்கு அதிகமான பலன் கிடைக்கும். இந்த ஏழையுமே சேர்த்து ஓதும்போது நிமிஷத்தில் அல்லாஹ் நமது தேவைகளை அங்கீகரித்து கொடுப்பான். இதற்கான நன்மையின் காரணமாக நமக்கு அல்லாஹ் நிறைய ரஹ்மத்தையும் நிறைய அமைதியையும் இறக்குறானா. அந்த ஆயத்துக்கள் என்ன அப்படின்னா, சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், சலாமுன் அலா நூஹி ஃபில் ஆலமீன், சலாமுன் அலா இப்ராஹீம், சலாமுன் அலா மூசா வஹாரூன், சலாமுன் அலா இல் யாசீன், சலாமுன் அலைக்கும் திபுத்தும் ஃபதுஹுலூஹா ஹாலிதீன், சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜர். அல்லாஹ் தஆலா இதில் என்ன சொல்கிறா அப்படின்னா, நிறைய நபிமார்களுக்கு அவங்க மேலே சலாம் உண்டாவதாக அப்படின்னு சொல்லக்கூடிய வசனங்கள் தான். இதனுடைய அர்த்தத்தை எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே அது புரியும். கண்டிப்பாக இந்த சலாம் அப்படிங்கிறதுக்குள்ள ஏராளமான வார்த்தைகளை அல்லாஹ் வச்சுருக்கான். அதனால தான் நம்ம யாரையாவது பார்த்தாலுமே நம்ம சலாம் சொல்கிறோம். இன்னும் வீட்டுக்குள்ளே நுழையும் போதும் கூட நம்ம சலாம் சொல்கிறோம். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அந்த சலாத்துக்குள்ளே அல்லாஹ் தஆலா எல்லா தேவையுமே உள்ளே அடக்கிடுறான். அது மட்டும் நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம தான் இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலி. ஏன்னா சலாம் அப்படிங்கிறது வெறும் அமைதி மட்டும் கிடையாது, சாந்தி மட்டும் கிடையாது, அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், பரக்கத், ரஹ்மத், கிருபை, இதில் எல்லாமே இருக்குது. அதனால தான் நம்ம யாரை பார்த்தாலுமே சலாம் சொல்லணும், வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலும் சலாம் சொல்லணும் அப்படிங்கிறோம். ஏன்னா அங்கே எல்லாத்துலேயுமே நமக்கு அல்லாஹ் தஆலா சலாத்தை நிரப்பிடுவான். சலாத் அப்படின்னா எல்லாத்தையுமே பரக்கத்தான் நமக்கு வச்சுருப்பான். எல்லாத்துலேருந்துமே நமக்கு நலவு மட்டும் கிடைக்கும், அதுதான் சலாம். எனவே அப்படி கேட்கக்கூடிய 7 சிறந்த வசனங்களை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் குறிப்பிட்டு வச்சுருக்கான். அதை நம்ம எடுத்து இதுவரைக்கும் கேட்டதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதுலேருந்து நீங்கள் எல்லோருமே ரொம்ப நம்பிக்கையோட இந்த 7 வசனங்களை எந்த தேவைக்கு வேணும்னாலும் நான் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு உடனே பதில் தருவான். நான் நேற்றைய ஓதிய அளவு என்ன அப்படின்னா, இந்த 7 வசனங்களையும் நான் 17 முறை ஓதினேன். ஏன்னா 17 முறைக்கு ரொம்ப சிறப்புகள் இருந்துச்சு. அதனால் நான் 17 முறை நான் ஓதினேன். அல்லாஹ் தஆலா எனக்கு கபூலாக்கி தந்தா. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அவசர தேவையில் இருந்தீங்க, அரை மணி நேரத்தில் எனக்கு பதில் கிடைக்கணும், இன்னும் கால் மணி நேரத்தில் நாங்கள் தேடுற ஒரு விஷயம் கிடைக்கணும், இன்னும் பணம் கேட்டிருக்கோம் கிடைக்கணும், இது போல் ஏதாவது ஒரு நல்ல செய்தி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் நீங்கள் கண்டிப்பாக 17 முறை ஓதுங்க. ஏழையும் சேர்த்து நீங்கள் 17 முறை ஓதணும். ஒவ்வொரு ஆயத்தையும் தனித்தனியாக ஓதாமல் அனைத்தையுமே சேர்த்து 17 முறை நீங்கள் ஓதி முடிச்சிருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் ஓதுங்க. இப்போ ஓதுனா கூட அரை மணி நேரத்தில் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். இது யாரையுமே கைவிடாத அமல். சத்தியமாக இந்த அமல் உங்களை கைவிடாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். குர்ஆனுடைய ஒரு வசனத்தை இந்த ரமலானில் ஓதுறதிற்கான நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு எழுத்திற்கும் எப்பொழுதுமே அல்லாஹ் தஆலா ஏராளமான நலனை கொடுக்குறான். ஒவ்வொரு எழுத்திற்கும் இந்த மாதத்தில் 27 மடங்கு அதிகமான நன்மையை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பலன்களையும் நாம் அடைந்து கொள்ளலாம். எனவே இந்த சிறந்த ஆயத்துக்களை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.